புழுதி படுக்கையில் புதைந்த எம் மக்களை போற்றும் இரங்கல் புகழ்மொழி இல்லை. பழுதிலா அவருக்கோரு கல்லறை இல்லை. மரித்தவர் நினைவு நாள் பகருவார் இல்லை. ஊனையும் உடலையும் ஊட்டியும் மண்ணை உயிர்த்தவருக்கிங்கே உளங்கசிந்து அன்பு பூணுவார் இல்லை. ஆழப் புதைந்த தேயிலை செடியின் அடியில் புதைந்த அப்பனின் சிதைமேல் ஏழை மகனும் ஏறி மிதித்து இங்கவர் வாழவும் தன்னுயிர் தருவார். அவரின் கல்லறையில் ஒரு கானகப் பூவை பறித்து போடுவார் இல்லை. என்னே மனிதர் இப்படி என்று சொல்லி சி.வி. வேலுப்பிள்ளை அவர்கள் ஒரு நல்ல தொழிற்சங்கவாதி, 1948களில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவனுடைய இந்த கவிதை மலையக மக்களினுடைய வாழ்வியலை அப்படியே படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு கவிதை. மலையக மக்களினுடைய வாழ்வியலிலே மிகப்பெரிய தாக்கத்தை வெளியுலகுக்கு கொண்டு வந்த ஒரு கவிதை. ஏன் நான் இந்த கவிதையை சொல்றேன்னு சொல்லி சொன்னால், அண்மையில பாராளுமன்றத்துல பாராளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள சுரவீர அவர்கள் ஒரு பதிவொன்றை, முக்கியமான ஒரு பதிவொன்றை வெளியிட்டிருந்தார். அந்த பதிவு அனைத்து மக்களும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு என்பதற்காக அவர் சிங்களத்திலே அந்த பதிவினை முன்வைத்திருந்தார். அதை நான்
ප්‍රමාණයක් අනිවාර්ය ලෙසම වඩුවේල් සුරේෂ් හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමා අත්පත් කරන් තියෙනවා. දැනටත් ඒකේ වැඩ කටයුතු සිදු වෙමින්. සතාසිවම් මහතා අක්කර 15 16කට ආසන්න ඉඩම් ප්‍රමාණයක් අත්පත් කරන් තියෙනවා. රංජිත් සියඹලාපිටිය අක්කර 50කට ආසන්න මුදල් ප්‍රමාණයක් වෙන් කරගෙන තියෙනවා. එළිය මාගස්තොට වත්තට ආසන්නයේ මහින්දානන්ද අලුත්ගමගේ මහත්තයා අක්කර 10ක් කැබලි තුනක් වෙන් කරන් තියෙනවා 10 ඒවා. හාවේලිය අශෝකාරාම පන්සලට පිටිපස්සේ අක්කර 10ක්. ඊට පස්සේ ලවර්සිප් දියැල්ල පිටිපස්ස ආසන්නයේ පාමුල අක්කර 10ක් වෙන් කරන් තියෙනවා. මම අහන්න කැමතියි ඔබතුමාගෙන්.
நான் தமிழிலே இப்போது தருகின்றேன். கட்டாயமாக எல்லாரும் இதை தெரிஞ்சு வைத்திருக்க வேண்டும். அதாவது இந்த மலையகத்தில் உள்ள மக்கள் அவர்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக வேண்டி ஒரு பேர்ச் அல்லது ஒன்றரை பேர்ச் அல்லது 2 பேர்ச்சஸ் காணி இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. 200 வருட போராட்டம் இன்னும் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நான் இப்ப சொல்ல வர அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சமூக தலைவர்கள், சமூகத்தை கட்டி காக்கக்கூடியவர்கள் என்று மேடையிலே கோஷம் போட்டு பேசக்கூடிய இவர்கள் எவ்வளவுக்கு காணிகளை சுவீகரித்து அல்லது காணிகளை சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இப்போது நாங்கள் பார்க்க போறோம். நுவரெலியா மாவட்டத்துல, அதாவது வெவந்தலாவ என்ற இடத்துல வந்து வடிவேல் சுரேஷ் அவர்களுக்கு 50 ஏக்கர் காணி.
இந்த 50 ஏக்கர் காணியையும் அவர் எடுத்து இப்ப நிறைய டெவலப் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த மக்கள் ஒரு பேர்ச் காணி இருந்தால் ஒரு வீட்டை கட்டி தங்களினுடைய வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள முடியும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல அதுக்கு பக்கத்துல முன்னாள் லொத்தர் சபை தலைவர் உபாலி லியனகே, இவருக்கு 30 ஏக்கர் காணி. அதே போல கொத்மல மேற்கு பிரதேசம் எஸ்டேட்ல சதாசிவம் முன்னாள் அமைச்சர், இவருக்கு 16 ஏக்கர் காணி. அதே போல தலவாகலையில ரஞ்சித் சியம்பலாப்பிட்டியக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இவர் 50 ஏக்கர் காணி. மஹிந்தானந்த அழுத்கமைக்கு 10-10 ஏக்கராக 3 இடங்கள்ல 30 ஏக்கர் காணி. உண்மையில இந்த மக்கள் படுகிற பாட்டை இவர்களெல்லாம் வெறும் வேடதாரிகள். இவர்கள் வந்து பாராளுமன்றத்துல ஏதோ முதலை கண்ணீர் வடிப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆனா உண்மையில வந்து இவர்கள் தங்களினுடைய பரம்பரைக்காக வேண்டி மக்களினுடைய நிலங்களையும் சொத்துக்களையும் அபகரித்து மிகப்பெரிய மோசமான ஒரு காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்கள் மட்டுமில்லை, நாங்க பார்க்கிறோம் இன்றைக்கு இப்போதுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களும் தான். அதே போல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கலாம், அதே போல வந்து முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் பிரைம் மினிஸ்டர்கள், இவர்கள் எல்லாரும் மக்களினுடைய நிலங்களையும் சொத்துக்களையும் அபகரித்து வெளியிலே வேடதாரிகளாக நடந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம், எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு அடிமட்டத்திலிருந்து வந்தவர்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய சொத்துக்கள் என்று மூக்கிலே விரலை வைக்கக்கூடிய அளவிற்கு சொத்து சேர்த்திருக்கிறார்கள். 100 ஏக்கர், 150 ஏக்கர், 200 ஏக்கர், 300 ஏக்கர், 500 ஏக்கர், ஏன் 1000 ஏக்கர் கூட சிலருக்கு இருக்கின்றது. யார் என்னுடைய சொத்து? அது மட்டும் இல்ல, தலைநகரத்திலே எத்தனையோ பேருக்கு வந்து எத்தனையோ பில்டிங்கள், எத்தனையோ பேர்ச் காணிகள், இதெல்லாம் எவ்வாறு வந்தது? ஆகவே இப்போதுள்ள நடப்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த விஷயத்துல மிக தெளிவாக இருக்கின்றார். அவர் மட்டும் தெளிவாக இருந்து போதாது, மக்களாகிய நாங்களும் இந்த விடயத்திலே மிக தெளிவாக இருக்க வேண்டும். யாரெல்லாம் சட்டத்துக்கு முரணாக சொத்து சேர்க்கின்றார்களோ, அவர்களினுடைய கெப்பாசிட்டிக்கு மேலால் அவர்களுக்கு சொத்து குவிந்து கொண்டிருக்கிறதோ, அந்த விஷயத்துல நாங்களும் கவனமாக இருக்க வேண்டும். இவர்களை தோலுரித்து வெளியிலே கொண்டு வர வேண்டும். இவர்களினுடைய பாராளுமன்ற உறுப்புரிமையை இல்லாது செய்ய வேண்டும். யாரெல்லாம் நாட்டை நேசித்து மக்களை நேசித்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்களோ அவர்களை தான் பிரதிநிதிகளாக கொண்டு வர வேண்டும். இவர்களினுடைய அந்த மாயா ஜாலங்களையும் அவர்களினுடைய மகா நடிப்புகளையும் நாங்கள் ஒரு நாளும் நம்பி ஏமாந்து விடக்கூடாது. இப்போது இருக்கிற சமூகம் மிகவும் தெளிவான சமூகம். ஆகவே சோசல் மீடியாக்கள் ஏராளமாக இருக்கின்றன. ஆகவே இந்த சோசல் மீடியாக்கள் மூலமாக யார் தவறு செய்தாலும், அது எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் தகுதி தராதரம் பார்க்காமல் அவர்களை தோலுரித்து காட்டி சமூகத்திலிருந்து ஓரம் கட்ட வேண்டியது மக்களினுடைய தலையாய பொறுப்பு என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறி விடைபெறுகின்றேன்.